வேங்கைவயலை பத்தி பேசினா ஸ்டாலின் கோச்சிக்குவாரு, குறிஞ்சாங்குளத்தை பத்தி பேசினா வைகோ கோச்சிக்குவாரு. அப்புறம் எதுக்கு விடுதலை சிறுத்தைகள் பறையருக்காக கட்சி நடத்துற? எதுக்கு நடத்துற? இருபது விழுக்காடு மக்களுடைய அரசியல் உரிமை, சமூக மேம்பாடு எல்லாம் ஒத்த பிளாஸ்டிக் சேருக்கு முன்னாடி வீணா போச்சியா? ஒத்த பிளாஸ்டிக் சேருக்கு முன்னாடி வீணா போச்சு. இந்த பட்டியலினத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நம்ம இனத்துல இன்னொரு அம்பேத்கர் வரலனா கூட பரவாயில்ல, ஆனால் இன்னொரு திருமாவை இந்த இனம் தந்துவிடக் கூடாது, இந்த சமூக மக்கள் தந்துவிடக் கூடாது. கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகள், கால் நூற்றாண்டாக இருபது விழுக்காடு பட்டியலின மக்களை ஒட்டுமொத்தமாக அதிமுகவுக்கு போனா அதிமுக கூட்டணிக்கு வாக்களிக்கும், திமுகவுக்கு போனா திமுக கூட்டணிக்கு வாக்களிக்கும். திருமா அவர்கள் இந்த இந்த சனம் நம்புது, நம்பிச்சு. ஆனா நான் அப்படி இல்லப்பா. திருமா மாதிரியான ஒரு இந்த சமூகம் நம்ப கூடாது என்று சொல்லி பறையர்கள், ஆதி பறையர்கள், ஆதி தமிழர் விடுதலை இல்லையில் மீதி தமிழர் விடுதலை என்று முழங்கிய எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பின்னாடி தமிழர்களாக, தமிழச்சிகளாக நாங்க நிக்கிறோம் நிக்கிறோம். திருமாவளவன் அவர்களை வேங்கைவயல் பக்கம் படுக்க சொல்லுங்க, தலை வச்சு படுக்க சொல்லுங்க, முடியாது. வேங்கைவயலை பத்தி பேசினா ஸ்டாலின் கோச்சிக்குவாரு, குறிஞ்சாங்குளத்தை பத்தி பேசினா வைகோ கோச்சிக்குவாரு. அப்புறம் எதுக்கு விடுதலை சிறுத்தைகள் பறையருக்காக கட்சி நடத்துற? எதுக்கு நடத்துற? இது வரைக்கும் இந்த மக்களுடைய பிரச்சனைக்கு எதுக்காக நின்றுருக்கீங்க? இருபது விழுக்காடு மக்களுடைய அரசியல் உரிமை, சமூக மேம்பாடு வீணா போச்சியா? ஒத்த பிளாஸ்டிக் சேர் ஒன்னே ஒண்ணுதான். பட்டியலின சமூகம், நான் பறையறினோம் சொல்லாத. போன நூற்றாண்டு அயோத்திதாச பண்டிதர் சொன்னாரு, அவருடைய புரிதலின் பேர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மக்கள் தொகை கணக்கெடுப்பு சென்சஸ்ல முதன் முதலாக பறையர்கள் ஆதி திராவிடர்களாக தங்களை பதிவு செஞ்சுக்கணும் அப்படின்னு. ஒரு நூற்றாண்டு கால நூற்றாண்டு கால துயரம் இந்த நூற்றாண்டோடு முடியட்டும். இனி மேல சென்சஸ் எடுத்தாங்கன்னா, மக்கள் தொகை எடுத்தாங்கன்னா, நாங்கள் ஆதி திராவிடர் இல்ல, ஆதி தமிழர் கொடுங்க. அப்ப ஆதி திராவிடர் அது ஸ்டாலினுக்கு தாங்க தெரியும். இந்த நேரத்துல எனக்கு இருக்கு இல்லாத உரிமை வேற யாருக்கு இருக்கு? சிப்காட் கொண்டு வரணுமா? பட்டியலின மக்களுடைய விவசாய விளைநிலங்கள் மேலதான் கொண்டு வருவேன். இருக்கக்கூடிய பரந்தூர் விமான நிலையம் பட்டியலின மக்களுடைய விளைநிலங்கள் தான் இருக்கு.
ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? இருபது விழுக்காடு வாக்கு, இருபது விழுக்காடு வாக்கு, இத வச்சுக்கிட்டு தான் திமுக காரனும் அதிமுக காரனும் மாறி மாறி நம்மளை கொள்ளையடிக்கிறான், மாறி மாறி கொள்ளையடிக்கிறான். இந்த திமுக ஆட்சி வந்து இந்த நான்கு ஆண்டுகள்ல இருபது மருத்துவ மாணவர்கள் என்னால நீட்டு படிச்சு பாஸ் பண்ண முடியல, என்னால மருத்துவர் ஆக முடியலன்னு சொல்லி தற்கொலை செஞ்சு செத்து போயிருக்கான். இருபது பேர் செத்து போயிருக்கான். அந்த இருபது பேரோடைய ரத்தத்திலையும் அந்த இருபது பேரோடைய இறப்புலையும் திமுக வாக்களிச்சு அத்தனை பேரோட அத்தனை பேரோடைய பங்கு இருக்கு. படிக்க முடியலன்னு சொல்லி ஒருத்தர் செத்து போறாங்க இந்த ஆட்சியில. உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரு, ஒரு செங்கல் எடுத்துக்கிட்டு, நீட்டு தேர்வு அளிக்கிற ரகசியம் எனக்கு தான் தெரியும் அப்படின்னு. நான் சொல்றேன், நீட்டு தேர்வுக்கு ஒரே ஒரு ரகசியம் தான் இருக்கு, அது ஊரறிஞ்ச ரகசியம். திமுகவையும் அதிமுகவையும் முடிச்சு விடுங்க, நீட் தேர்வு தமிழ்நாட்டு வராது. இது வரைக்கும் வாக்களிச்சீங்க, இது வரைக்கும் வாக்களிச்சீங்க, உங்களால என்ன செய்ய முடிஞ்சது? கச்சத்தீவை மீட்க முடிஞ்சதா? ஊழல் குறைஞ்சதா? கேட்டா சொல்லுவான், பாஜகவை திமுக தான் எதிர்க்கிறது, கிழிக்கிறது. டாஸ்மாக்ல மட்டும் ஒரு லட்சம் கோடி ஊழல். நம்ம கிட்ட சொல்லுவான் ஆயிரம் கோடி ஊழல். அரசாங்கமே ஆயிரம் கோடி ஊழல் சொல்லுதுன்னா மொத்தமா ஒரு லட்சம் கோடிக்கு மேல ஊழல் நடந்திருக்கும். கட்டாயம் பாட்டிலுக்கு பத்து ரூபாய்ங்க. உங்களுக்கு தெரியுமா, மதுபான மொத்த குடோன்ல இருந்து சின்ன சின்ன டாஸ்மாக் கடைகளுக்கு பிரிச்சு போறாங்க பாத்தீங்களா? அந்த வண்டி தமிழ்நாட்டு வண்டி கிடையாது, அது ஒரு டெண்டர் விட்டுருக்கான், டெண்டர் காரன்ட்ட விட்டுருக்கான். அதுல மட்டுமே பல்லாயிரம் கோடி ஊழல் இருக்குன்றான், பல்லாயிரம் கோடி ஊழல் இருக்கும். அடுத்த முறை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஆட்சி அமைத்தால் திமுக காரர்களுடைய ஊழலை விசாரிப்பதற்காக மட்டுமே தனி அமைச்சகம் போட வேண்டியது இருக்கும். அப்படிப்பட்ட ஊழல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அண்ணன் கே என் நேரு அவர்கள் எத்தனையோ சவரனாங்க. ஏன் அத்தனை தங்கத்தை நீ சேர்த்து வச்சு என்னையா பண்ண போற? சாகும் போது ஆறு அடிதான்யா, யாரா இருந்தாலும் ஆறு அடிதான். தங்கத்தை சேர்த்துலாம் புதைக்க மாட்டாங்க. இத்தனைக்கும் உங்க தம்பி கே என் ராமஜெயம் அவருக்கு நான் ஏற்பட்ட விதி, அவருக்கு ஏற்பட்ட நிலைமை உங்க கண்ணு முன்னாடி நீங்க பாத்திருக்கீங்க. இருந்தாலும் நீங்க இதை சொல்றீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட கேவலமான ஒரு ஊழல் மிகுந்த சை, இதுல எல்லாமா ஊழல் பண்ணுவாங்க. எங்க அக்கா கௌரி அக்கா அன்னைக்கு சொன்னாங்க, இந்த மாதாவரத்துல சுடுகாட்டுல ஊழல் பண்ணிட்டானாங்க. ஐயோ, நீ செத்தா கூட அங்கதான் ஏன் போய் புதைக்கணும்? நீ இப்ப ஒன்றிய செயலாளர் இருக்கும்போது நீ அதுல ஊழல் பண்ண அப்படின்னா நீ செத்தா நீ உன் உடலை எப்படி அந்த மண்ணு தாங்கும்? எப்படி தாங்கும்? இதெல்லாம் படிச்சிட்டு இருக்கும் போதுங்க எனக்கு சிங்கப்பூரினுடைய தலைவர் லீ குவான் you அவர்கள் பத்தி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நான் படிச்சேன். லீ குவான் you நமக்கு தெரியும். ஒரு காலத்துல சிங்கப்பூர் வந்து பன்றிகளின் தொழுவமாக இருந்தது. எப்படி இருந்தது? பன்றிகள் நடமாடக்கூடிய தொழுவமாக இருந்தது. மக்கள் முழுக்க சீச்சிருந்தாங்க. சுத்தம் இல்ல, சுகாதாரம் இல்ல, சுத்தம் இல்ல, சுகாதாரம் இல்ல, மருத்துவ வசதி சரியா இல்ல, மக்கள் சீக்கு பிடிச்சிருந்தான், பன்றி தொழுவத்துல இருந்தான்.
சேத்துல முளைச்ச செந்தாமரை மாதிரி சிங்கப்பூரை நான் நம்பர் ஒன் நாடாக இந்த ஒட்டுமொத்த உலகத்திலே மாற்றி காட்டுவேன் என்று உறுதி எடுத்துக்கொண்டு லீ குவான் you அந்த மக்களுக்காக வேலை செஞ்சார். அந்த மக்களுக்காக அவர் செஞ்ச முதல் பணி சுத்தம் சுகாதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. அடுத்து அவர் செஞ்ச மிக முக்கியமான பணி அந்த மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்கிறது. நம்ம ஹட்கோ மாதிரி இல்லப்பா, வீடை கொடுத்து எம்எல்ஏ எம்பி ஆட்டையை போட்டு உள்வாடகை கொடுக்குற ஆள்லாம் இல்ல. லீ குவான் you உண்மையிலே அந்த மக்களுக்காக உழைச்சான். Housing development board H D B H D B வீடுகள் வந்து சிங்கப்பூர்ல இருக்கிறவங்க போய் கேளுங்க, இதை பத்தி பெருசா சொல்லுவாங்க. மக்களுக்கு வீடு கொடுக்கிறது, அரசாங்கமே வீடு கொடுக்கிறது. நிலம் அரசாங்கத்துக்கு சொந்தம், வீடு மக்களுக்கு சொந்தம், வச்சுக்கலாம். அந்த ஹவுசிங் டெவலப்மெண்ட் போர்டோடைய அமைச்சர் வாங் அப்படிங்கிறவர், அந்த வாங் வந்து ஒரு தவறு செஞ்சுறாரு. கட்டட வேலை செய்யக்கூடிய ரெண்டு கம்பெனிகள் கிட்ட இருந்து ஐம்பதாயிரம் டாலர் ஐம்பதாயிரம் டாலர் வந்து கையூட்டு வாங்கிட்டு அந்த கம்பெனிகளுக்கே வந்து கட்டடம் கட்டுவதற்கான அனுமதியை கொடுத்துறாரு. இது புகார், இது புகார், இது உண்மையா இல்லையாங்கிறது இது வரைக்கும் தெரியாது. ஆனால் இந்த புகார் வருது. வீட்டு வசதி துறையினுடைய அமைச்சர் கட்டிட நிறுவனங்களுக்கு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் டாலர் வாங்கி கொண்டு அனுமதி வழங்கிட்டாங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. லீ குவான் you இந்த குற்றச்சாட்டை விசாரிங்க என்று சொல்லி அனுமதி கொடுத்துட்டார். அந்த அமைச்சர் வாங்க லீ குவான் யூவை பார்க்கணும், என் தரப்பு நியாயத்தை சொல்லணும் என்று பரிதவிச்சிருக்கிறார். ஆனா கிட்டத்தட்ட பத்து நாட்களாக லீ குவான் you பார்க்கவே இல்லை. ஊழல் அமைச்சரை, ஊழல் குற்றச்சாட்டு உள்ள அமைச்சரை சிங்கப்பூரின் தலைவன் லீ குவான் you ஏறு எடுத்து கூட பார்க்கல. ஒரு அதிகாலையில அந்த வீட்டு வசதித்துறை அமைச்சர் வாங்கு ஒரு ஆசியாவின் ஜென்டில்மேனாக எனக்கான தண்டனையை நானே கொடுத்துக் கொள்கின்றேன் என்று சுட்டு தற்கொலை பண்ணி இறந்து போயிடறான். ஊழல் குற்றச்சாட்டு வந்த அமைச்சரை அந்த நாட்டின் தலைவன் ஏறு எடுத்து பார்க்க மாட்டேங்கிறான். அது நாடு, அது நாடு, இது நாடா? இது நாடு மாதிரியா வச்சிருக்கீங்க? இது சுடுகாடியா? இது சுடுகாடு. அதிமுக இருக்கும் போது செந்தில் பாலாஜி குற்றவாளி, ஊழல் குற்றவாளி. திமுகவுக்கு வந்த பிறகு தியாகி. யார் யா நாட்டு தலைவர்? ஸ்டாலின் நாட்டு தலைவரா? லீ குவான் you நாட்டு தலைவர். இதே லீ குவான் you மன்னார்குடியில செலவப்பன்னு சொன்னாரு ஸ்டாலின் அவர்களுக்கு. நல்லா நினைவுல இருக்கிறவங்க தெரிஞ்சுக்கோங்க. அவங்க அப்பாவுக்கு, அவங்க அப்பாவோட பேனாக்கு நான் செலவப்பேன்னு சொல்லிட்டு இந்த கொசுறு நூறு ரூபாய்க்கு காய்கறி வாங்கினா அஞ்சு ரூபாய்க்கு கருவேப்பிலை கொடுப்பாங்களா, அந்த மாதிரி எண்பது கோடியில அப்பனுக்கு சிலை கடல்ல, இங்க லீ குவானிக்கும் மன்னார்குடியில சிலை. அப்பனுக்கு சிலை இல்ல. எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானவர்கள் ஒரே சம்பவம், நீ வச்சா நான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணிட்டாரு. நீ சிலைய வை, நான் வந்தா உடைப்பேன். ஒரு அடிதான் சிலை காணாம போயிடுச்சு. சிலை காணா காணாம போயிருச்சு. அதோட இந்த லீ குவான் யூக்கு சிலை பேட்டரும் அப்படியே முடிஞ்சு போச்சு. லீ குவான் யூக்கு மட்டும் ஸ்டாலின் அவர்கள் சிலை வைக்கட்டும், அந்த லீ குவான் you சிலை ஸ்டாலின் அவர்களை பார்த்து காரி துப்பும். ஊழலுடைய உறைவிடமாக இருக்கக்கூடிய ஸ்டாலின் போராடிய தன்னுடைய நாட்டை உலகத்தின் நம்பர் ஒன் நாடாக மாற்றிய லீ குவான் you ஸ்டாலினை பார்த்து காரி துப்புவாரியா? இந்த ஊழல் மிக்க நாட்டை, இந்த லஞ்சமிக்க ஒரு நாட்டை, கனிம வளங்கள் காட்டு வளங்கள் எல்லாம் போயிருக்கக்கூடிய சுடுகாடோட சுடுகாடு மாதிரி மாறி இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டையா உங்க வீட்டு பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு போக போறீங்க? உங்க வீட்டு பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு போக போறீங்க? சிந்திச்சு பார்த்து வாக்களிங்க. ஒரு முறைதான் வாக்கு, அடுத்த முறை ஒண்ணும் இல்ல. பிஜேபி திமுக எதிர்க்குன்னு சொல்லுவான். அரவிந்த் கெஜ்ரிவால, டெல்லியின் முதலமைச்சராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால மோடி கைது செஞ்சு சிறையில் அடைச்சாரு. ஸ்டாலினை சிறையில் அடைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? எவ்வளவு நேரம் ஆகும்? ஏன் மோடி செய்யல? ஏன் அமித்ஷா செய்யல? ஏன் பாஜக அரசு இதை பத்தி எதுவுமே பேச மாட்டேங்குது? சைவத்தை பத்தியும் வைணவத்தை பத்தியும் பொன்முடி பேசுறாரு, இந்துக்களை புண்படுத்தி விட்டார்கள் என்று ஒரு பிஜேபி காரன் பொங்கலையே. ஏன் பொங்கல? ஏன்னா மோடியின் நண்பன் அம்பானிக்கும் அதானிக்கும் தமிழ்நாட்டில் இடம் கொடுத்து தமிழ்நாட்டை தாரை வார்க்கிறார் ஸ்டாலின். அதனால எடப்பாடி பழனிசாமியோட நேரடியாக கூட்டணி பாஜகவுக்கு, ஸ்டாலினோட மறைமுக கூட்டணி பாஜகவுக்கு. தமிழ்நாட்டுல ரெண்டு பேரும் கூட்டணி தான். நாமும் என்ன செய்யறோம்? மொத்தத்தையும் ஒழிக்கிறோம். பிஜேபி வேண்டாம், திமுக வேண்டாம், அதிமுக வேண்டாம், காங்கிரஸ் வேண்டாம். தமிழர் நலங்களை, தமிழ்நாட்டு வளங்களை கொள்ளையடித்து உண்டு கொழுக்கக்கூடிய எந்த தேசிய கட்சியும் திராவிட கட்சிகளுக்கும் இடம் கிடையாது. தமிழர் உரிமைக்காகவும் தமிழர் நலத்துக்காகவும் போராடக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டில் இடம் உண்டு, சட்டமன்றத்தில் இடம் உண்டு என்ற மிகப்பெரிய முடிவு எடுக்கணும். இருபது லட்சம் மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கக்கூடிய திட்டம் எவ்வளவு ரூபா ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்கன்னா ரெண்டாயிரம் கோடி ரூபாய். ரெண்டாயிரம் கோடி ரூபாய் முதல் கட்டமா ஒதுக்கீடு செஞ்சாங்கன்னா ஒரு மடிக்கணினியோட விலை இருபதாயிரம் ரூபாய் தான். நீங்க மார்க்கெட்ல போங்க, இங்க இருக்கக்கூடிய எந்த கடைக்குனாலும் போங்க, எந்த எலக்ட்ரானிக் கடைக்குனாலும் போங்க, சீப்பஸ்ட் லேப்டாப், மிக குறைவான மடிக்கணினி அப்படின்னா அது முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு குறையாம ஒரு மடிக்கணினி கூட கிடையாது. ஆனா இவன் இருபதாயிரம் ரூபாய்க்கு எப்படி வாங்குவான்? இப்பதான் அறிவிப்பு செஞ்சிருக்கீங்க, கவர்மெண்ட் ஆர்டர் வருது, இன்னும் ஒப்பந்த புள்ளி கோரணும். ஒப்பந்த புள்ளி கோரணதுக்கு அப்புறம் இதுல எது கம்மியா வருது அதை நீங்க வந்து உறுதிப்படுத்தணும். இது உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறம் தான் நீங்க வந்து மேனுபேக்சரிங் போவீங்க போவீங்க. அது உற்பத்திக்கு போனதுக்கு அப்புறம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குள்ள அது மாணவர்களுடைய கைக்கு வரும். அதெல்லாம் இல்ல, இதெல்லாம் பெரிய ப்ராசஸ், மிகப்பெரிய நடக்குது, நடக்கக்கூடிய திட்டம். ஆனா அவனுக்கு தேவை என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம அம்மாமார்கள்லாம் எப்படி ஏமாந்தார்களோ அதே போன்று இந்த மாணவ செல்வங்களை ஏமாற்றலாம் என்று நினைத்து ஸ்டாலின் இந்த திட்டம் போட்டிருக்காரு. ஒவ்வொரு கல்லூரிக்கும் போவாங்க, டாடி இருக்காருல்லப்பா, டாடி நைனா இருக்காருல்லப்பா, நைனா நைனா உங்களுக்கு மடிக்கணினி கொடுத்திருக்கிறாருப்பா, லேப்டாப் கொடுத்திருக்கிறாருப்பா, டாடிய மறந்துடாதீங்கப்பா அப்படின்னு. என் மாணவ செல்வங்களுக்கு நான் ஒன்ன கூறிக்கொள்வேன், ரிப்போர்ட் படி, அவர்களுடைய அறிக்கைப்படி கல்வித்துறைக்கு மட்டும் ஒவ்வொரு ஆண்டும் உள்நாட்டு உற்பத்தியில ஆறு விழுக்காடு ஒதுக்கீடு செய்யணும். அப்படி பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டு கல்வித்துறைக்கு ரெண்டே கால் லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யணும். எத்தனை? ரெண்டே கால் லட்சம் கோடி ரூபாய் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு ஆண்டுக்கான நிதிநிலை நிதியாண்டுக்கு வந்து கொடுக்கணும். ஆனா இந்த மாண்புமிகு டேடி நைனா நைனா ஸ்டாலின் பள்ளி கல்வித்துறைக்கு எத்தனை கோடி தெரியுமா ஒதுக்கி இருக்கிறாரு? வெறும் ரெண்டாயிரம் கோடி ரூபாய். ரெண்டே கால் லட்சம் கோடி ஒதுக்க வேண்டிய பள்ளி கல்வித்துறைக்கு வெறும் ரெண்டாயிரம் கோடி ரூபாயை மட்டும் ஒதுக்கி இருக்கிறார். இவர்தான் உங்க நைனாவா? இவர்தான் உங்க டேடியா? இவர்தான் உங்க மாண்புமிகு முதலமைச்சரா என்று இங்க இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் சிந்தித்து பார்க்கணும். வாக்கு என்பது ஒரு வாக்கு மட்டுமல்ல, அடுத்த தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கையை உறுதி செய்கின்ற ஒரு மிக பெரிய மிக மதிப்பு மிக்க ஒரு ஆயுதம் என்பதை சிந்திக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் சிந்திச்சு பாருங்க, சிந்திச்சு பார்க்கணும். மாணவ செல்வங்களுக்கு இறுதியாக ஒண்ணுதான், மடிக்கணினி வேணுமா இல்ல மதிப்பு மிகு மரியாதை மிகு வாழ்க்கை வேணுமா? மதிப்பு மிகு வாழ்க்கை வேணும் என்றால் நாம் தமிழர் கட்சியை ஆதரிங்க. எங்கள் அண்ணன் சீமான் அவர்களுடைய சிந்தனையை பரப்புங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மார்க் ஆண்டனியா மாணிக் பாஷாவா, நன்மையா தீமையா, தீமையான திமுகவா இல்ல நன்மை செய்ய போகின்ற நாம் தமிழர் கட்சியா? சிந்திச்சு பார்த்து வாக்களிங்க. உங்களுடைய வாக்கு உங்களுடைய வாக்கு மட்டும் இல்ல, அடுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து அந்த ஐந்தாண்டு காலத்துக்கு இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு எட்டு கோடி தமிழ்நாட்டு மக்களுக்கான ஒரு அடித்தளத்தை நம்ம போட போறோம். அடித்தளத்தை போட போறோம். எல்லாம் போக முடியல. பத்து ஆண்டுகளுக்கு மேல டெட்டு பரீட்சை எழுதியிருக்கிறாங்க. ஆனா இது வரைக்கும் அவர்களுக்கு ஒரு வழி தெரியல. இது வரைக்கும் ஒரு வழி தெரியல. டீச்சருக்கு வழி தெரியலங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழின்னு ஒரு அமைச்சர் இருக்கிறார், பள்ளி கல்வித்துறை அமைச்சர். அவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியா இல்ல வாயில் மகேஷ் பொய்யாமொழியா? வாயில வர்றதெல்லாம் பொய்யுங்க, எல்லாம் பொய். இந்த கல்வி ஆண்டுல நான் பதினஞ்சாயிரம் மாணவர்கள் நான் சேர்ப்பேன். எப்படியா சேர்ப்பேன்? பொய் சொல்லுங்கயா, பொய் சொல்லாம் மனுஷன் இருக்குங்க, அது புரியுது. ஆனா ஏக்கர் கணக்குல அளந்து விடாதீங்கப்பா. பதினஞ்சாயிரம் மாணவர்களுக்கு பள்ளி கல்வித்துறையில ஏது ஆசிரியர்? ஆசிரியர் எங்க இருக்கு? வகுப்பு இருக்கு. அரசு பள்ளிகள்ல, அரசு பள்ளிக்கூடங்கள்ல, கல்லூரிகள்ல குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது, கழிப்பறையை சுத்தம் செய்வதற்கு ஆள் கிடையாது. வகுப்பறை இல்லாம, ஆசிரியர் இல்லாம, கழிப்பறை இல்லாம பதினஞ்சாயிரம் மாணவர்கள் எப்படி சேர்ப்பீங்க? எப்படி சேர்ப்பீங்க? இந்த திமுக காரனை கழுத்தை பிடிச்சு கேள்வி கேட்கறதுக்காவது நாம் தமிழர் கட்சிக்கார சட்டமன்றத்துக்குள்ள போகணுமா வேண்டாமா?
எத்தனை வருஷம் ஆடுவீங்க? எத்தனை வருஷம் ஆடுவீங்க? இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணுமா வேண்டாமா? சட்டமன்றத்துக்கு போய் நாங்க வந்து சம்பளம் வாங்குறதுக்கு சட்டமன்றத்துக்கு போகலைங்க. சட்டமன்றத்துக்கு போறதுக்கு நாங்க விரும்பல. நாங்க போறது ஸ்டாலின் கூட சண்டை போடுறது தான். ஐம்பது ஆண்டு காலமாக, எழுபத்தைந்து ஆண்டு காலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திமுக ஆரம்பிக்கப்பட்டது. இன்னைக்கு வருஷம் என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல திமுக ஆரம்பிக்கப்பட்டது. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் என் மக்களை இப்படி சாகடிச்சிட்டேயா. என் மக்கள் நான் ஏமாறன்னு தெரியாம ஏமாந்துட்டு இருக்காயா? ஏமாறன்னு தெரியாம ஏமாறான். மது விலக்கெல்லாம் முடியுமாங்க? மது விலக்கெல்லாம் சாத்தியப்படுமாங்க? என் அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, நாம் தமிழர் கட்சியை தவிர வேற எந்த அரசியல் கட்சிக்காரனும் சொல்ல மாட்டான். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டிலே பூரண மதுவிலக்கு அமல்படுத்தப்படும், செயல்படுத்தப்படும் என்று நாம் தமிழர் கட்சிக்கு தவிர ஒரு பயம் சொல்ல மாட்டான். காரணம் என்ன? நீங்க எங்களுக்கு ஓட்டு போட மாட்டீங்க, எங்களுக்கு நல்லா தெரியும். ஆனாலும் நான் இதை சொல்லுவேன், எங்களுக்கு உங்களுடைய வாக்குகளை விட உங்களுடைய வாழ்க்கை, உங்கள் பிள்ளைகளோட வாழ்க்கை, உங்கள் பொண்டாட்டியோட வாழ்க்கை தான் எங்களுக்கு முக்கியம். அதனால தான் நாங்கள் சொல்றோம், நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்த பூரண மதுவிலக்கு கட்டாயம் உண்டு. இந்த இந்திய நிலப்பரப்பிலேயே முதன் முதல்ல பூரண மதுவிலக்கை அமல்படுத்திய மாநிலம் தமிழ்நாடு தான். தமிழ்நாடு தான் முதன் முதல்ல அமல்படுத்தியது யார் தெரியுமா? யாருக்கு தெரியாது உங்களுக்கு, ஆனா நான் சொல்றேன். தமிழ்நாட்டின் முதல் தமிழ் முதலமைச்சர் திருச்செங்கோட்டை சேர்ந்த பரமசிவ கவுண்டருடைய மகன் ப சுப்ராயன் அவர்கள் தான் தமிழ்நாட்டிலே பூரண மதுவிலக்கை முதன் முதலில் அமல்படுத்தியவர். அப்போ அவர் நிதியமைச்சர். அவர் சொல்றாரு, பூரண மதுவிலக்கை அமல்படுத்தியதுனால எனக்கு பதினஞ்சு பதினேழு கோடி ரூபாய் இழப்பு ஏற்படும். அப்போ அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு அந்த காலகட்டத்தில் பதினேழு கோடி ரூபாய் எனக்கு இழப்பு ஏற்படும். பட்ஜெட்ல மட்டும் அஞ்சு கோடி ரூபாய் துண்டு விழுகுது அப்படின்னு. இந்த பூரண மதுவிலக்கை இப்ப திமுக காரன் அமல்படுத்தினா என்ன ஆகும்? பட்ஜெட்ல துண்டு மட்டுமா விழும்? துணி கடையா விழும்பா, துணி கடையா விழும். முதன் முதல்ல பூரண மதுவிலக்கை அமல்படுத்திய ஒரு தமிழன், அடுத்ததாக பூரண மதுவிலக்கை அமல்படுத்தக்கூடிய ஒரே தமிழன் உங்கள் அண்ணன், உங்கள் வீட்டு பிள்ளை செந்தமிழன் சீமான் அவர்கள். அவர்கள் ஆட்சியில உறுதியா இருக்கு, உறுதியா இருக்கு. இந்த திமுக காரங்க, அதிமுக காரங்க யாருமே இந்த பரமசிவ கவுண்டருடைய மகன் டாக்டர் சுப்ராயன் அவர்களை பத்தி பேசியிருக்கவே மாட்டான், தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தமிழ்நாட்டுல சட்டமன்றம் சட்டப்பேரவை தேர்தல் நடக்குது, ஆட்சி அமைக்கிறாங்க. மெட்ராஸ் மாகாணம், மெட்ராஸ் மாகாணம், மெட்ராஸ் மாகாணம் தெலுங்கர் முதலமைச்சர் ஆறாரு. அவர் அமைச்சரவையில் இருக்கக்கூடிய எத்தனை பேரும் தெலுங்கர்கள். அடுத்த ஆண்டு அடுத்த முறையும் வந்து தெலுங்கருடைய அமைச்சர் தான், தெலுங்கு தெலுங்கு மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் தான் அமைச்சர்களாக இருக்கிறாங்க. ரெண்டு முறை பாக்குறாரு, என்னடா மதராஸ் மாகாணம் தமிழ்நாட்டுக்காரங்க நாங்க இவ்வளவு பெரும்பான்மையா இருக்கோம், முதலமைச்சர் தெலுங்கு அமைச்சர்கள் இருக்கக்கூடிய எல்லா பையனும் தெலுங்கர்களாக இருக்கிறான், அப்ப நான் எதுக்கா இருக்கேன் அப்படின்னு சொல்லி நீதி கட்சி அமைச்சரவை எதிர்ப்பு அணி என்று உருவாக்கி தமிழ்நாட்டிலே முதன் முதலை தமிழ் தேசியத்தை முன்னெடுத்தவர் பரமசிவ கவுண்டருடைய மகன் சுப்ராயன். நான் சுப்ராய கவுண்டருடைய சாதி கிடையாது, சுப்ராய கவுண்டருடைய சாதி கிடையாது. எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் நான் சாதி கிடையாது. ஆனாலும் நாங்கள் அனைவரும் சாதி கடந்து மதம் கடந்து நாம் தமிழர் என்ற ஒற்றை குறிக்கோள் இருக்கோம், ஒற்றை குறிக்கோள் இருக்கும். அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களை, இந்த கூட்டத்தை பாருங்க. பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறவங்க நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள், பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறவங்க என்ன சாதின்னு தெரியாது, என்ன சமூகம்னு தெரியாது. ஆனாலும் ஒரே இடத்துல ஒரே என்ன சாதிங்க, நீங்க என்ன ஆளுங்கன்னு கேட்காம ஒரு கூட்டம் நடக்கும் என்றால் தமிழ்நாட்டிலே நாம் தமிழர் கட்சி கூட்டம் மட்டும்தான் நடக்கும். தமிழ் தமிழர் தமிழ்நாடு என்று பேச, தமிழ் தேசியம் பேச, தமிழ்நாட்டை தமிழனை ஆண்டிட ஒரு கட்சி நடக்கின்றது என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இதை விட்டுறாதீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடைசி நம்பிக்கை, எங்களுக்கு இருக்கிற கடைசி நம்பிக்கை இதுதான், கடைசி நம்பிக்கை தான். ஒரு காலத்துல இது மெட்ராஸ் மாகாணம், பிரிட்டிஷ்காரன் சொல்லியிருக்கா, வெள்ளக்காரன் சொல்லியிருக்கா, இது பிளாக் டவுன், கருப்பர்களின் நகரம் சென்னை. இன்னைக்கு அப்படியா இருக்கு? சென்னைக்கு எதுக்கு சென்னைங்கிற பேரு? எங்க முப்பாட்டம் பேரை வையே. சென்னை முழுக்க சின்னப்ப நாயக்கருக்கு சொந்தமா இருந்ததா? எப்படி அது? எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக பேசினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுக்கு முன்னாடியே பேசினாங்க. சென்னையில பெருவாரியாக ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள் தான் வாழ்றாங்க. அப்ப சென்னையில இருக்கக்கூடிய நான்கு முக்கிய மாநகராட்சிக்கு மேயராக ஒடுக்கப்பட்ட மக்களே, பட்டியலின மக்களே வரணும் என்று எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பேசினார். எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் பேசியதை செயல்படுத்தினார் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக கொண்டு வந்த திட்டம் தான். ஆனா அதை எங்கேயோ இருந்து வந்த பேக்கேஜ் பிரியா தட்டி பறித்து கொண்டு போய்விட்டது. பேக்கேஜ் பிரியான்னு உங்களுக்கு தெரியல, புரியல? நாலாயிரம் கோடி பேக்கேஜ் வா, நாலாயிரம் கோடி பேக்கேஜ். அது மழை இப்ப வெயில் அடிக்குதுல, அதனால உங்களுக்கு மறந்து போயிருக்கும். மழைக்காலம் வந்து பேக்கேஜ் பிரியா டக்குன்னு வந்து நிப்பாங்க. அப்ப வரேன், அப்ப வந்து பேசுறேன். அதனால இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், பட்டியலின மக்களுடைய விடிவெள்ளி சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாள் இந்த விழாவை எங்கள் அண்ணன் இடிமுரசு அவர்கள் கூட சொன்னாங்க. அம்பேத்கர் அவர்களுக்கு பொது இடத்துல பொது வெளியில பிறந்த நாள் கொண்டாடுறதுல நாம் தமிழர் கட்சி மற்றற்ற மகிழ்ச்சி அடையுது. அது மட்டுமல்ல, எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு மேடையிலையும் அம்பேத்கர் அவர்களோட பேரை சொல்லிக்கொண்டே இருப்பார்.
நான் பட்டியலினத்தைச் சேர்ந்த ஒரு மகள் தான், பறையர் இனத்தைச் சேர்ந்த ஒரு மகள் தான். ஆனால் என்னை தமிழர் என்று உணர வைத்தவர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். என்னை தமிழச்சியாக ஏற்றுக்கொண்டவர்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் தம்பிகளும் தங்கைகளும். அந்த உரிமையில பேசுறேன். எங்களுக்கென்று ஒரு தமிழ் தேசிய கடமை இருக்கிறது, தமிழ் தேசிய கடமை இருக்கிறது. நான் இன்னும் கூட அடிச்சு சொல்லுவேன், இன்னும் கூட அடிச்சு சொல்லுவேன். மொத்தம் தமிழ்நாட்டுல நாற்பத்தி நாலு பட்டியலின மக்களுக்கான தனி இருக்கு. ஆனாலும் நாற்பத்தி நான்கு பட்டியலின மக்களுடைய எம்எல்ஏக்கள் இருந்தாலும் இந்த தமிழ்நாட்டுல இன்னும் வேங்கை வயல் நடக்குது. இன்னும் மேல்பாதி கோயிலுக்குள்ள பட்டியலின மக்களால் நுழைய முடியல. மேல்பாதி மட்டும் நமக்கு கண்ணுக்கு தெரியுது, இன்னும் கீழ்பாதியில எத்தனையோ ஆயிரம் கோயில்களுக்குள்ள பட்டியலின மக்கள் நுழையவே முடியாது. தமிழ்நாடு அரசாங்கம் சொல்கிறது, இன்னும் ஐநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்கள்ல, ஐநூறுக்கும் மேற்பட்ட தமிழ்நாட்டு ஊராட்சிகள்ல தீண்டாமை வன்கொடுமை நடந்து கொண்டுதான் இருக்கின்றது என்று நான் சொல்லப்ப தமிழ்நாடு அரசாங்கம் சொல்லுது. தமிழ்நாடு அரசாங்கம் சொல்லுது. தேனியில ஒரு கல்லூரி மாணவன் கழிப்பறையில கொல்லப்படுறான், முழுக்க ரத்த கலரியா இருக்கு. ஆனா அந்த தமிழ்நாடு அரசாங்கம் என்ன சொல்லுது? பூச்சி கடிச்சு செத்து போயிட்டாருங்க அப்படின்னு சொல்லுது. எப்படி? பூச்சி கடிச்சு ரத்தம் வந்து செத்து போயிட்டாராம்.